ஓம் வராகியே துணை. என் அன்பு தங்கமே, இன்று இரவு 12 மணிக்குள் இதை முழுமையாக கேள். மாபெரும் சக்தி உனக்கு கிடைக்கப் போகின்றது. மிகப்பெரிய வெற்றி உன்னை தேடி வரப்போகின்றது. வாழ்க்கையில் நான் தொட்டது எல்லாம் துலங்கவில்லை. தொடர் தோல்விகளால் என் வாழ்க்கையே தோல்வியாக இருக்கின்றது அம்மா. எனக்கு எப்போதுதான் விடிவு காலம் வரும் என்று ஏங்கி காத்து கொண்டிருந்த உனக்கு நற்செய்தி கூறவே அம்மா நான் வந்து இருக்கின்றேன். என் அன்பு தங்கமே, நீ வெற்றி பெறப் போகின்றாய் உன்னுடைய வாழ்க்கையில். இனிமேல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றி படிக்கட்டுகளாக மாறப்போகின்றது. எந்த வேண்டுதலையும் வைக்க என்னிடம் தேவை இருக்காது. இனிமேல் உன்னை காப்பது என்னுடைய கடமை. உன் மனதில் ஓடும் ஆசைகளும் எண்ணங்களும் நான் அறிவேன். உன் தேவையை நான் அறிவேன். அதை கூடிய விரைவில் உனக்கு பூர்த்தி செய்வேன். எது நன்மையோ அதை மட்டுமே நான் அளிப்பேன். என்னை நேசிக்கும் நீ என்னிடம் வேண்டுதலையும் வைக்க தேவையே இல்லை. ஏனென்றால் அனைத்தும் எனக்கு தெரியும் அல்லவா? என்னை நினைத்து கொண்டிருக்கும் வேளையில் முடிந்தவரை உதவி செய். தேவைப்படுபவர்களுக்கு உதவி செய். மாபெரும் சக்தி பெற்று உன்னையும் உன் குடும்பத்தையும் நீயே காப்பாற்றப் போகின்றாய். மிக பெரிய வெற்றி அடைய போகின்றாய். ஓம் வராகியே துணை.